இந்த மன்னா வானத்திலிருந்து பெய்யும் பொழுது உடனே பூமியில பெஞ்சிராது, அதிகாலையில இரவு பொழுதுல பெய்யும். முதலாவதாக மன்னா பெய்வதற்கு முன்பாக என்னென்னலாம் நிகழும் அப்படின்னா, முதலாவது ஒரு நல்ல காற்று பூமியை சுத்தம் பண்ணும். அந்த காற்று அடிந்த அடித்து முடித்த உடனே வானத்திலிருந்து முதலாவதாக பனி விழும். ஏன்னா அந்த தெய்வீக மன்னா, பரத்திலிருந்து வரக்கூடிய மன்னா பூமியில பட்டு அசுத்தமாயிடக்கூடாது. மன்னா என்பது மூலப்பொருள், சரிங்களா? அது அப்படியே சாப்பிட முடியாது. மன்னாவை சேகரித்து எடுத்து அரைத்து இடித்து மாவா கரைத்து அப்பங்களாகவோ பணியாரங்களாகவோ நாம் விரும்பிய வண்ணங்களாக பலகாரங்களாக சுட்டுக் கொள்ளலாம். ஆனா இயேசு சொல்றாரு, நானே ஜீவ அப்பம் அப்படிங்கிறாரு. அஞ்சாயிரம் பேருக்கு பேருக்கு போஷிக்கும் பொழுதும் நான்காயிரம் பேருக்கு போஷிக்கும் பொழுதும் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றும் பொழுதும் ரெடி டு ஈட் ஃபுட், உடனே சாப்பிடக்கூடிய உணவாக தேவன் அருளுகிறத பார்க்கலாம். இந்த வானத்து மன்னா எப்ப விழுகும்? இருதய சுத்தமா இருக்கும் போதுதான் வார்த்தையில வந்து விழுகும். இருதயத்துல சுத்தம் இல்லை அப்படின்னா மன்னா நிக்காது. இந்த மன்னா வெயில் ஏற ஏற உருகி போகும். காலையிலே அவருடைய சமூகத்திலே நாம் முழங்கால் படியிட்டு, ஆண்டவரே என்னை பரிசுத்தப்படுத்துங்க, உம்முடைய வார்த்தைகளை கொடுத்து என்னை இன்றைய தினத்தில் நடத்துங்கன்னு கேட்கும் பொழுது அதிகாலையிலே கண்டடையத்தக்க சமயத்திலே என்னை தேடுகிறவன் கண்டடைவான்.